அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP astrologer S Somasundhramurthy, திருச்சியிலிருந்து. இந்த ஜாதகம் இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல பிறந்த ஜாதகம். நாற்பத்தி ஒன்பது வயசு எட்டு மாசம் இருபத்தி ஏழு நாள் இப்ப ஆயிருக்கு. இந்த இருபத்தி ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இந்த ஜாதகர் பிறக்கும் போது தனுசு லக்கணம் ஜென்ம லக்கணமா இருந்திருக்கு. இந்த நாற்பத்தி ஒன்பது வயசு ஆகுது. இவருடைய வயசு வளர்ந்த மாதிரி இந்த உடம்பும் வளர்ந்த மாதிரி வளர்ந்து வந்த லக்கணம் அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு ரிஷப லக்கணம் போயிட்டு இருக்கு. அதுல கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம். அப்ப ஜென்ம லக்கணத்திலிருந்து இது ஆறாம் இடமா அப்படின்னா இந்த ஜாதகர் ருண ரோக சத்ரு உபாதைகளையும் கர்ம வினைகளையும் கடன்களாகவும் நோயாயும் கணி கழிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகருக்கு அமையும். சரி, இப்போ இந்த ஜாதகருக்கு என்ன? இந்த ஜாதகர் லக்னாதிபதி யாரு? சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஒன்றாம் இடத்துக்கும் ஆறாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறக்கூடிய ஒரு கிரகம். அப்ப இந்த ஜாதகருடைய செயல்களே கடனையோ ருண ரோக சத்துரு உபாதைகளை நோக்கியே இவருடைய செயலும் எண்ணமும் தேடி ஓட வைக்கும். சரி, அவரே தானே இந்த விஷயங்கள் எண்ணங்கள் எல்லாமே அவரே இழுத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பாக ஜாதகர் இருப்பார். இதுல கார்த்திகை நட்சத்திரம் மூணாம் பாதம். இந்த ஜாதகருக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலாம் இடத்துக்கு அதிபதி எங்கே இருக்கிறார்? ரெண்டாம் பாவத்துல இருக்கிறார். ரெண்டாம் பாவத்துல இருக்கலாமா? இருக்கலாம். அப்ப நாலாம் இடத்துக்குரிய வீடு, வண்டி, வாகனம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்ல நிலையில இருக்கு. ஆனா யாரோட சேர்ந்து இருக்கு? ஏழு எட்டு ஒன்பது பத்துக்கு அதிபதியோட ஜாதக ரீதியாக அந்த சனி பகவானும் சேர்ந்திருப்பது சொத்து, பூமி, வண்டி, வாகனம் இது சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே ஜாதகருக்கு நிறைவா கிடைச்சிருக்கு. ஆனா இந்த ஜாதகர் இந்த சனி பகவான் இந்த ஜாதகருக்கு ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடமா தொழிற்ஸ்தானாதிபதியா வர்றதுனால தொழில் மூலியமாகவே இந்த ஜாதகருக்கு சொத்து சம்பந்தமான விஷயங்களை சேர்த்திருக்கிறார். சரி, ஆனா இந்த ஜாதகருக்கு நம்ம அவர் என்ன கேட்கிறாரு? சொத்து சம்பந்தமான விஷயங்கள் வந்துருது. ஜாதகர் கடனை நோக்கி தான் போகணும்னு இருக்கு. நடக்கக்கூடிய விதியம்சத்துப்படி அவர் ஜாதகர் அந்த கடனத்தை நோயாகவும் கடனாகவும் ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. ஆனா அவர் கேட்ட கேள்வி என்ன? தொழிலுக்காக கடன் வாங்கலாமா, மீண்டும் நான் கடன் வாங்கலாமாங்கிற எண்ணத்தை கேட்கிறார். அப்ப ஏழு எட்டு ஒன்பது பத்தாம் இடங்கிறது தொழிற்ஸ்தானம். இந்த தொழிற்ஸ்தானத்துக்கு அதிபதி எங்க இருக்கிறார்? சனி ரெண்டாம் பாவத்துல இருக்கிறார். பத்துக்கு அஞ்சுலையும் ஏழுக்கு ரெண்டுல இருக்கும்போது யாரோட சேர்றார்? நாலாம் அதிபதியோட தான் சேர்ந்திருக்கிறார். ஆனா எந்த இடத்தில் இந்த கூட்டு கிரகத்தோட சேர்க்கை சூரியனும் சனியும் சேர்க்கை இருந்தால் இந்த ஜாதகருக்கு எதிரும் புதிருமான வேலைகளை இந்த காலகட்டம் செய்யும். சொத்து நல்லது கெட்டது அத்தனையும் இந்த ஜாதகத்துக்கு கொடுத்திருந்தாலும் கடனை உருவாக்கும், பிரச்சனையை உருவாக்கும், நோயை உருவாக்கும். அந்த மாதிரி காலகட்டத்தை இந்த சூரியனும் சனியும் செய்து விடுவார்கள். சரி, இந்த ஜாதகருக்கு பத்தாம் இடத்துக்கு அதிபதி சனி பகவான் நல்ல நிலையில இருக்கிறார். சரி, இந்த பத்தாம் இடத்துக்கு இந்த செவ்வாய் வந்து இருக்காரு பாருங்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடத்துல இருப்பது ஜாதகர் தொழிலுக்காக கடனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கு. இல்லையே இல்லைன்னா தொழில கடன் பட வேண்டிய நிலையாம இருக்கும். இல்லைன்னா தொழில்னால பிரச்சனையை சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஜாதகருக்கு அமையும். சரி, அப்படின்னா நம்ம கடன் எடுத்துக்கிறோம். இந்த ஜாதகர் தொழிலே கடன் அடையணும்னு இருக்கு, கடன் வாங்கணும்னு இருக்கு, கடனை உருவாக்கி கொள்ளணும்னு இருக்கு. சரி, கடன் அப்படிங்கிற போது ஜாதகருக்கு ஆறாம் பாவத்தை தான் நம்ம எடுப்போம். அப்ப ஆறாம் இடங்கிற கடன், நோய், வம்பு, வழக்கு, பிரச்சனைக்கு உண்டான இடம். அப்ப அந்த ஆறாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரனும் ஜாதகத்துல ஏழு இலக்கணத்துல உட்கார்ந்துக்கிறார். அப்ப இவர் கடனை நோக்கி போறாருங்கிறது ஜாதகர் கடனை நோக்கி தான் போறாரு அப்படிங்கிறது ஜாதகத்துல இருக்கு. ஆனா தற்சமயம் இந்த ஜாதகருக்கு இந்த தொழிலுக்காக கடன் வாங்கலாமா அப்படின்னா ஜாதகருக்கு கடனை ஏற்படுத்தும். கடனை ஏற்படுத்த அவர் போனார்னா கடன் வந்து தீராத கடனாக மாறக்கூடிய வாய்ப்பை இந்த ஜாதகம் உருவாக்கும். இல்லைன்னா தொழிலுக்காக கடன் வாங்கி பெரிய அழுத்தத்தை இந்த ஜாதகர் சந்தித்துக் கொள்வார். சரி, அப்படின்னா எப்ப அந்த ஜாதகத்துல கடன் வாங்கலாமா? அப்ப நான் மீண்டும் கடன் வாங்கலாமான்னு தான் கேட்கிறார். சார், இந்த அந்த காலகட்டத்துல நான் கடன் வாங்கியே ஆகணும் அப்படின்னு கேட்கிறார். ஆனா இந்த ஜாதகருக்கு ஏழு இலக்கணத்துக்கு ஆறாம் பாவத்துல சந்திரன் இருந்தாலும் கடன் உண்டு. இந்த ஜாதகருக்கு பத்துல ஆறுல பத்துக்கு ஆறுல இருந்து செவ்வாய் இருந்தாலும் கடன் உண்டு அல்லது நோய் உண்டு. அதே மாதிரி இந்த ஜாதகருக்கு பிரச்சனையும் உண்டு அப்படிங்கிறது தொழில் ரீதியாக நமக்கு தெரியுது. அதனால ஜாதகர் இந்த காலகட்டத்தில் கடன் வாங்க வேண்டாம், தொழிலுக்காக கடன் வாங்க வேண்டாம். கடன் வாங்கினா இந்த ஜாதகருக்கு வருமானம் அப்படிங்கிறது ஜாதகத்துல இருக்காது. அதே மாதிரி வாங்குற வருமானங்கள் எல்லாமே கடனுக்காக போய் சேரும் ஒண்ணு. அதே மாதிரி இந்த ஜாதகர் கடன் பட்டு நல்ல கடனாக அது மாறக்கூடிய வாய்ப்பாக ஜாதகருக்கு இல்லை என்பதால் ஜாதகருக்கு கண்டிப்பாக தொழில் கடன் வாங்க வேண்டாம். எந்த நாள் வரைக்கும்? இருபத்தி ஒன்பது மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது வரைக்கும் ஜாதகர் கடன்பட வேண்டாம். அதற்கு பிறகு வேண்டுமானால் கடன் படக்குண்டான யோசனையை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அது வரைக்கும் கடன் சம்பந்தமான விஷயங்களை செய்ய வேணாம் என்று அந்த ஜாதகருக்கு சொல்லப்பட்டது. இது போன்ற ஒரு கஷ்டமான காலகட்டத்தில் கடனை வாங்கி கஷ்டப்படக்கூடிய காலகட்டம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம முன்னாடி முன்னெச்சரிக்கையா உணர்த்தி அவர்களை காப்பாற்றுவதற்கு இது போன்ற ஏஎல்பி மெத்தடில் தான் நம்ம வந்து கண்டுபிடிச்சு அவர்களுக்கு சொல்ல முடியுது. இருந்தாலும் இந்த கலையை எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஐயா பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அடுத்த ஆய்வில் உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.